நம்ம அருவி.
ஹாய், நம்ம இப்போ இங்கே வந்து கொல்லிமலையில் இருக்கிறோம். ஆக்சுவலாக இங்கே இப்போ நான் காமிக்க போகிற அருவியோட பேர் வந்து நம்மருவி. நாங்கள் காலையில் ஆஸ் யூஷுவல் அந்த சில்வர் லைன் ஹோட்டல்லேருந்து எல்லாம் குளிச்சுட்டு அப்படியே டிஃபன் முடிச்சுட்டு கிளம்பி இங்கே வந்தோம். வந்த இடத்துல முதல்ல நம்ம அருவி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து நம்ம அருவியோடைய ஸ்பாட்டு. இப்போ எனக்கு பேக்ரவுண்டில் பார்க்குறீங்களா, இப்படியே பார்த்தீங்கன்னா இப்படியே வரும்போது இது வந்து பச்சை பசேல்னு ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம், ரொம்ப அருமையான இடமா இருக்குது. பாருங்கள், இந்த ரோடுக்கு ஆப்போசிட்டில் வருது. நல்ல ரோடு போட்டிருக்காங்க. அதனால் வந்து கார்லலாம் வந்தால் ரொம்ப அருமையாக அந்த டிரைவ் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதுதான் அந்த அருவி இருக்கிற இடம். தண்ணி வந்து இப்போது கொஞ்சம் கம்மியாக தான் வருது. பட் ஆனால் குளிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஹைட்லேருந்து வர்றதுனால அந்த ஃபோர்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இது இந்த இடத்த வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய இடம். வாழ்நாளில் ஒரு முறையாவது வந்து இந்த கொல்லிமலையில் வந்து ஒரு 2 நைட் ஸ்டே பண்ணி இந்த இடத்த எல்லாம் பார்த்துட்டு போகிறது மிகச்சிறப்பு.